இன்றைக்கும் கடைசியாக நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும்? சங்கீதம் 51வது சங்கீதம் 10வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் வாசிங்க.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னைத் தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
இப்ப நல்லா கவனிங்க. கடைசியாக ஆண்டவர் நம்ம ஜெப வாழ்க்கைக்கு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஏற்கனவே 4 காரியத்தை இதுவரை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம பிளானிங்க்கு முன்பதாவே நம்ம ஜெபிக்கணும். அதே நேரத்துல சோர்ந்து போகிற அளவுக்கு எனக்கு ஜெப வாழ்க்கை தடையா இருக்குன்னா, ஒரு காரியத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், எனக்கு அதிக தடை வருதுன்னா அது எனக்குடைய சோதிக்கப்பட்ட பின்புதான் அதுல எனக்கு பதில் கிடைக்குங்கிறத கற்றுக் கொடுத்தாங்க. அது போல முதல்ல நான் பாவத்தை மனதார அறிக்கை செய்து நான் ஜெபிக்கணும். அடுத்தால பாவ மன்னிப்பை பெற்று நான் ஜெபிக்கணும். கடைசியாக ஆண்டு பார்க்கும் பொழுது இதன் மூலமாய் கற்றுக் கொடுக்கிற வசனத்தின் மூலம் பார்க்கும் பொழுது ஆண்டு கற்றுக் கொடுக்கிறது, தேவனை சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். அதே போல 12ஆம் வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கு, உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அந்த 12ஆம் வசனத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் என்றால், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால், வேத வசனத்தின் மூலம் தேவனை விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெபிக்கணும். விளங்குதா? விசுவாசத்தை அறிக்கை செய்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, அந்த வசனத்தில் நம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷம் எனக்கு திரும்ப தாங்க, அப்பொழுது நீ தரும்ப உற்சாகமா ஆவி என்னை தாங்கும்படி செய்யும், நீங்க எனக்கு இந்த மாதிரி நடத்துங்க ஆண்டவரே, இந்த மாதிரி என் வாழ்க்கையில செயல்படுத்துங்க. ஏன் அப்படிங்கும் பொழுது அந்த காரியத்துல சொல்ற, எதுக்கு அந்த விசுவாச அறிக்கைங்கும் போது அந்த 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. 15வது வசனம்.
ஆண்டவரே, என் உதடுகளைத் திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும்.
ஏன் அந்த விசுவாச அறிக்கை? எனக்கு அந்த மறுபடி தாங்க ஆண்டவரே, உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தை திரும்ப தாங்க ஏசப்பா. விசுவாசத்தோடு நம்ம ஏன் அந்த அறிக்கை செய்யணும் போது அந்த வசனம் அழகா, நீ என் உதடுகளை திறக்கும் பொழுது நான் என்னுடைய புகழை அறிவிக்கும் ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா இதெல்லாம் விசுவாச அறிக்கைங்கும் போது இது என் வாழ்க்கையில கிடைச்சதுன்னா நான் இதன்படி நான் நடந்துருவேன். அதுதான் விசுவாசம். எனக்குடைய வாழ்க்கையில இது நீங்க உங்களுடைய கரத்திலிருந்து இது கிடைத்தால்தான் என் வழி மாறும். விசுவாச அறிக்கை தேவன் மேல உறுதியான ஒரு பற்றுதல்.
ஏன் விசுவாசிக்க வேண்டும்? ஏன் விசுவாசத்தை அறிக்கை செய்யணும்? விசுவாசம் ரெண்டு காரியத்தை செய்ய பண்ணும். அதே போல அவிசுவாசம் ரெண்டு காரியங்களை செயல்படுத்தும். அதனாலதான் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். உங்களுக்கு புரியுதா?
ஆண்ணா.
ஏன் ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோடு ஆண்டவர் அரசன் சொல்றாரு, கடைசி காலங்கள் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ சொல்றாரா இல்லையா?
ஆண்ணா.
அவர் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ. அப்ப விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஜெபம் வேத வசனத்தின் மூலமாய் விசுவாசிக்கணும். உலக பிரமாண விசுவாசம் ஆண்டவர் பிரயோஜனமற்றது. விசுவாசம் என்பது வேத வசனத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அப்போ ஒரு விசுவாசம் எனக்குள்ள இருக்கிறதா அவிசுவாசம் எனக்குள்ள இருக்கிறாங்கிறத எப்படி நான் கண்டுபிடிப்பேன்? அதற்கு ரெண்டு அடையாளத்தை சுட்டி காமிச்சு நம்ம ஜெபிக்கலாம். சரிதானா? இப்ப விசுவாசம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா முதல் அடையாளம் என்ன? சங்கீதம் 106வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 106:12.
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள்.
அவர் வார்த்தையை விசுவாசித்து என்ன செஞ்சாங்களா?
துதியை பாடி.
அவருடைய துதியை பாடினார்கள்.
துதியை பாடினார்கள். நல்ல கவனிங்க. இப்ப தேவன் விரும்புகிற விசுவாசம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் ஆண்டவரை துதித்து கொண்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் விளங்குதா விளங்கலையா?
புரியுது.
ஆ.
எப்பொழுதும் ஆண்டவரை நான் துதிப்பேன். அதுக்குதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஏன் விசுவாசம் என்ன, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை நான் துதிக்காம இருக்க மாட்டேன். ஆண்டவரை உயர்த்தி கொண்டு, ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கேன். என் நாவு, என் நடைகள், என் செயல்கள், என் கிரியைகள், என் பேச்சு எல்லாமே கர்த்தரை துதிக்கும், கர்த்தரை உயர்த்தும். விளங்கலையா?
ஆண்ணா.
ஆமாண்ணா.
விசுவாசிக்கும் பொழுது மட்டும்தான். அப்போ தேவனை நான் உண்மையாய் தேவன் விரும்புகிறபடி நான் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறேன் என்றால், தேவன் விரும்புகிற விசுவாசம் எனக்குள்ள இருக்கிறது என்றால், என்னால் தேவனுடைய சமூகத்துல அவரை துதிக்காம இருக்கவே முடியும். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆண்ணா.
அதனால தான் ஆண்டவர் இந்த இடத்துல பார்ப்போம். அப்ப எனக்குள்ள எப்பொழுதும் ஆண்டவரை துதிக்கிற இருதயம் என்னிடத்துல இருக்கா, துதிக்கிற கிரியைகள் என் வாழ்வில இருக்கும் என்றால் எனக்குள்ள தேவன் விரும்புகிற விசுவாசம் இருக்கு. அதனாலதான் அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுது. அப்போ விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியம். அப்போ அந்த விசுவாசம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் எப்படி இருப்பேன்னா, ஃபர்ஸ்ட் நான் அவரை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும், நெருக்கத்திலையும் சரி, இழப்புகளையும் சரி, வெறுமையிலும் சரி, பலவீனத்திலும் சரி, ஆண்டவரை நான் துதிப்பேன். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஆண்ணா.
யாருப்பா அப்படி துதிச்சிருப்பா? முடியுமா? துதிச்சிருக்காங்களா? துதிக்க முடியுமா என்ன? ஆனா விசுவாசிக்கும் பொழுது, தேவனை விசுவாசிக்கும் போது நம்மளால துதிக்காம இருக்க முடியாது. துதிப்போங்கிறார். அது நடக்க சாத்தியம் இருக்கா?
புரியுதா புரியலையா?
ஆ அண்ணா.
இந்த இடத்துல ஒரு வசனம் கூட வாசிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 24, 25 வாசிங்க.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்கள் உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
நெருக்கமான ஒரு சூழ்நிலை பவுலுக்கும் சில்வானுக்கும் இல்லையா? இப்படிப்பட்ட கட்டளை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரிலே பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்க?
துதித்துக் கொண்டிருந்தான். ஜெபம் துதித்துக் கொண்டிருந்தான்.
துதித்து பாடினார்கள்.
துதித்து பாடினார். அதானே மெயின். துதித்து பாட முடியுமா நெருக்கத்திலையும்? நீ உண்மையாய் தேவன் விரும்புறபடி நீ விசுவாசிப்பாயானால் உன் தேவன் மேல விசுவாசத்தை உறுதி. அதான் சொல்ல கடைசி சொல்லுவாங்க, பாவரிக்க முதல்ல இயேசு அறிகிறாங்க, அடுத்துல பாவத்தை உணர்ந்து பாவ அறிக்கை செய்றாங்க, அதுக்கப்புறம் தான் என்ன செய்றாங்க, விசுவாச அறிக்கை. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ், விசுவாச அறிக்கை. அப்ப விசுவாச அறிக்கை நீ செஞ்சிருக்கனா உண்மையிலே தேவன் விரும்புறபடி உன் விசுவாச வாழ்க்கை இருக்கான்னு சொன்ன. அதுக்கு தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த விசுவாசத்தின் ஓடுற ஓட்டம் எனக்கு வேணாம் ஆண்டவரே, விசுவாசம் நீங்க விரும்புறபடி என் விசுவாசம் இருக்கணும். ஒரு பொருளை பெற்றுக்கொள்வதற்கு, ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நான் விசுவாசிப்பது பேரு விசுவாசம் அல்ல. என் நடக்கையில சேஞ்சஸ் இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் என் தேவனை விடாமல் பற்றி இருப்பதுதான் விசுவாசம். விளங்குதா விளங்கலையா?
ஆ அண்ணா.
எங்க கொண்டு தீ நடுவுல கொண்டு சாத்ரா மேசாக் நாப தூக்கி போட்டாலும் சரி, அவர் தான் என் தேவன் என்று சொல்லி எனக்கு விடுதலை தேவையில்லை, அவர் தான் எனக்கு தேவைங்கிறது அவரை மாத்திரம் நோக்கி பார்ப்பதுதான் விசுவாசம். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆ அண்ணா.
இன்னைக்கு நிறைய இந்த பிரச்சனை மாறுவது பேர் இல்ல, அதுதான் நிறைய இருக்கணும். என் பிரச்சனை மாறுவதற்கு ஜெபிப்பது விசுவாசம் இல்ல. இன்னைக்கு அதானே ஜெபிக்கிறோம்னா. புரியுதா புரியலையா?
ஆ அண்ணா.
அது ஒரு விசுவாசம் இருந்தாலும் தேவன் விரும்புற விசுவாசம் இல்ல. சரிதானா?
ஆ அண்ணா.
பிரச்சனை மாறாவிட்டாலும், புரியுதா புரியலையா?
ஆ அண்ணா.
அவரை மட்டும் நோக்கி பார்ப்பதுதான் விசுவாசம். சரிதானே?
ம்.
அவரை மட்டும் நோக்கி பார்ப்பது. இன்னைக்கு அதை நம்ம செய்யறோமான்னு பாரு. புரியுது புரியல?
இன்னைக்கு அது இருந்துச்சா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கொடுத்த
இருந்துச்சுண்ணா.
இல்லையா? அவங்க விடுதலை எதிர்பார்த்து செஞ்சாங்களா?
இல்ல.
அதே போல பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்க? விடுதலைக்காண்டி ஆண்டவர் துதிச்சு பாடினாங்களா?
இல்ல.
இல்ல. இதுதான் உங்களுடைய விசுவாசம். இதுதான் தேவன் விரும்புறது. ஏன்னா இந்த விசுவாசத்தை ஏன் விரும்புறாருன்னா, இந்த விசுவாசத்தினால பிசாசு நம்ம வீழ்த்த முடியாது. சரிதானா? புரியுதா புரியலையா?
புரியுது.
ஆண்ணா.
ஏனென்றால் இந்த விசுவாசத்தை தான் பிசாசு ஜெயிக்க முடியாது. புரியுதா?
ஆ.
பிசாசால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா பிசாசால் ஜெயிக்க முடியாத ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். நம்ம அது தெரியும். ஏன்னா இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. மாறாவிட்டாலும் அவரை மாற்று நோக்கி பார்க்கிறது. இது வந்து சாத்ராக் அவங்களோட மேஷாக் ஆபேத்நேகோ மூணு பேரும் என்ன செஞ்சாங்க? அவர் விடுவிக்குவாரு, விடுவிக்க போறாரு இல்ல, என் தேவன் மட்டும்தான் எங்களுக்கு. அதுதான் சரியான என்ன ஒரு விசுவாச அறிக்கை. இது இந்த கடைசி காலத்துல தேவையான ஒரு விசுவாசம். உலக நன்மைக்காக நான் விசுவாசிக்கிறேன், அந்த விசுவாசம் வேறு. ஆண்டவர் சொல்லி எதிர்பார்க்கிற விசுவாசம் வேறு. புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
அது தேவன் எதிர்பார்க்கிற ஒரு விசுவாசம். ஏன்னா பிசாசு அது ஜெயிக்கும், பிசாசு ஜெயிக்கும். என் விசுவாசம் பிசாசை முறியடிக்கணும். என் விசுவாசம் பிசாசின் கிரியைகளை நிலைத்து அதை என்ன செய்யணும், அதை முறியடிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான இருக்கணும்னா அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு சிறைச்சாலையில கொண்டு போட்டாங்க. ரெண்டு சம்பவம் ஒரே போலதான் இருக்கு. சாத்ரா மேஷாக் ஆபேத்நேகோ தீ நடுவுல போடுறாங்க. அதே நேரத்துல பவுலு சீலாவும் என்ன செய்றாங்க? சிறைச்சாலையில கொண்டு, ஆண்டவரே உம்மை தேடணும். அவங்க சொல்லுவான், உம்மை தேடினதுனாலதான் எங்களுக்கு தீ நடுவுல போடுறாங்க. உண்மை இவங்க பவுல் சீலாவும் சொல்லும் பொழுது உண்மை குறித்து மத்தவங்க சொல்லுனாலதான் எங்களை சிறைச்சாலையில கொண்டு போட்டிருக்கிறாங்க. அவங்க அதை சொல்லல, அவர் விடுவிக்க விடுவிக்க இந்த நேரம் என் தேவனுக்கு கொடுக்கிற நேரம், நான் ஆராதிப்பேன், அவரை துதிப்பேன். அப்போ உண்மையான தேவன் விரும்புகிற விசுவாசத்தை நான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். விரும்புத புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
புரியுது.
தேவன் எதிர்பார்க்கிற ஒரு விசுவாசம் எனக்கு வேணாம். தேவன் நீங்க எதிர்பார்க்கிற விசுவாசம் எனக்கு வேணும். அதுக்காக ஜெபம் பண்ணணும். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆண்ணா.
எப்படி துதிச்சாங்களா, ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்களா? அது தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசத்தின் அடையாளம். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆண்ணா.
ரெண்டாவது என்ன செய்வாங்க? மத்தேயு 15:28 வாசிங்க.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ரைட். ஆண்டோடைய வார்த்தை ரெண்டாவது சொல்லுகிறது, தேவன் விரும்புகிற விசுவாசம் நம்மிடத்துல எதிர்பார்க்கும் பொழுது, தேவன் விரும்புகிற எதிர்பார்க்கிற விசுவாசம் நம்மிடத்துல இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுள்.
ஆகக்கடவது.
இந்த சம்பவம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அந்த ஆண்டவர் சொல்லுறாரு, ஒரு கானானிய ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. எனக்கு இறங்கன்னு சொல்லி கேட்கும் போது ஆண்டவர்கிட்ட இருந்து உடனே பதில் வரல. அப்போ காத்திருக்கிற விசுவாசம் ஆண்டவருக்கு தெரியும். புரியுதா புரியல?
ஆமாங்க.
அண்ணா.
ஒன்று, ஆண்டவருடைய சமூகத்துல எனக்கு பிரச்சனையில விடுதலை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் என் தேவன் எனக்கு போதுங்கிறது முதல் தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆமாங்க.
அண்ணா.
இரண்டாவது விசுவாசம் எப்படி?
தேவன் விரும்புகிற விசுவாசம்.
தேவன் விரும்புகிற விசுவாசம் தான். அது என்னது, என்ன செஞ்சணும்?
காத்திருப்பு.
காத்த
காத்திருந்து பெற்றுக்கொள்வது. புரியுதா புரியலையா?
அண்ணா.
எது வரைக்கும்? பெற்றுக்கொள்ளு வரைக்கும். விளங்குதா உங்களுக்கு?
அண்ணா.
முதல் விசுவாசம், பிரச்சனை எனக்கு மாறட்டா கூட நான் ஆண்டவரை துதிப்பேன், ஆண்டவரை விட மாட்டேன். ரெண்டாவது, எனக்கு நன்மை வேணும்னா அது பெற்றுக்கொள்ள வரைக்கும் நான் விட மாட்டேன் இல்லையா? அதுல ஒரு சம்பவம் கூட உண்டு இல்ல. சங்கீதத்தை நம்ம ஏற்கனவே அடிக்கடி நம்ம வாசித்த ஒரு பகுதி தான் இல்லையா? சங்கீதம் 112ல ஒரு காரியத்தை வாசிப்போம்ல. 112 7 8.
துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களை சரிகட்டுதலை காணும்படி பயப்படாதிருப்பான்.
விளங்குதா உங்களுக்கு? பெற்றுக்கொள்ள வரைக்கும் காத்திருக்கிற அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற விசுவாசம். தேவன் விரும்புகிற விசுவாசம் ரெண்டு. உனக்கு விடுதலை கிடைக்கோ கிடைக்கலையோ, நீ ஆண்டவரை துதிக்கிறதை நீ மறக்காம, அதுதான் தேவன் விரும்புகிற விசுவாசம் உனக்குல இருந்துச்சுன்னா எந்த எதிர்பார்ப்புமின்றி ஆண்டவரை நீ துதிச்சுக்கிட்டே இருப்ப.
ரெண்டாவது, அந்த இடத்துல உனக்கு ஒரு நன்மை தேவைப்பட்டா கூட, உலக வாழ்வு ஒரு நன்மை தேவைப்பட்டா கூட, அவர் எப்படி எனக்கு செய்வார், அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நான் அவரை விடமாட்டேன்னு சொல்லிட்டு அவருக்காக காத்திருப்பது தேவன் விரும்புகிற விசுவாசத்தின் அடையாளம். அப்போ தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் உனக்குள்ள இருந்ததுன்னா இந்த ரெண்டு காரியமும் உண்டு இருக்கும். ஆண்டவருக்காக காத்திருப்பவும் செய்வேன். ஆண்டவர் என்னை விடுவிக்காவிட்டாலும் நான் என் துதிக்கிறதை நான் விட மாட்டேன், துதிக்கிறதையும் விட மாட்டோம், அதே நேரத்துல காத்திருப்பவும் செய்வோம். இதுதான் விசுவாசத்தின் அடையாளம், தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசத்தின் அடையாளம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
ஆ அண்ணா.
தேவன் விரும்புகிற அல்லது எதிர்பார்க்கிற ஒரு விசுவாசத்தின் அடையாளத்துல ரெண்டு, எந்த சூழ்நிலையிலும் தேவன் எனக்கு எதிர்பார்க்கிற காரியத்துல அல்லது நமக்கு வர்ற போராட்டத்துல விடுதலை கொடுக்காவிட்டாலும் நான் ஆண்டவரை துதிச்சு கொண்டிருப்பேன். ரெண்டாவது, எப்படியும் அவர் எனக்கு நன்மை செய்வார், அவர் தரும் வரைக்கும் நான் என்ன செய்வேன், காத்திருப்பேன். அப்ப காத்திருப்பதும் துதிப்பதும் தேவன் விரும்புகிற விசுவாசத்தின் அடையாளம். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆ.
அதே போல எனக்கு அவிசுவாசம் இருந்துச்சுன்னா, தேவன் விரும்புகிற விசுவாசம் இல்லை என்றால் நான் எப்படி இருப்பேன்? அதை மாத்திரம் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். 106ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம்.
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள்.
அவருடைய வார்த்தையை விசுவாசிச்சு என்ன செஞ்சாங்க?
அவருடைய துதியை பாடினார்கள்.
24 24 நான் தான் அந்த பத்திரிகை 24.
அவருடைய வார்த்தையை விசுவாசியாமல் இச்சிக்கப்படத்தக்க தேசத்தை அசட்டை பண்ணினார்கள்.
ரைட். அவருடைய வார்த்தையை நம்ம விசுவாசிக்காட்டா அவிசுவாசித்து என்ன செய்வாங்களாம்? என்ன செய்வாங்க?
இச்சிக்கப்படத்தக்க தேசத்தை அசட்டை பண்ணினாங்க.
அசட்டை பண்ணாங்க. அப்ப தேவனுடைய வார்த்தை, ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார், ஆண்டவரை உண்மையா தேடுங்கன்னா புறக்கணிப்பாங்க. தேவன் விரும்புற விசுவாசம் நம்மிடத்துல இல்லைன்னா தேவனுடைய வசனத்தை நம்ம அசட்டை பண்ணணும். புரியுதா புரியல?
ஆ அண்ணா.
இன்னைக்கு நிறைய நேரத்துல அது என்ன செய்யறதா இருக்கிறது இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல இன்னைக்கு நிறைய பேர் அதை கேட்கறது இல்ல. தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் நமக்குள்ள வேணும்னு கேட்கறது இல்ல. அந்த தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் இல்லை அப்படின்னா வசனத்தை அசட்டை பண்ணுவாங்க. இதனால அடிக்கடி என்ன செய்வாங்க அப்படின்னா ஆண்டவரையே புறக்கணிப்பாங்க. ஆண்டவரையே புறக்கணிப்பாங்க. இது விசுவாசியா தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் யார்கிட்டலாம் இல்லையோ அவங்க அடிக்கடி தேவனுக்கும் தேவனுக்கு கொடுக்கிற நேரத்தையும் என்ன செய்வாங்க, புறக்கணிக்க தான் செய்ய பார்ப்பாங்க. ஆண்டவருக்குன்னு கொடுக்க நினைக்க மாட்டாங்க. ஐயோ இந்த நேரம் வந்துடும், ஆண்டவருக்காக நேரத்தை கொடுக்கணும், நான் ஆண்டவருக்காக. அப்ப எப்பெல்லாம் அதை நான் காலதாமதம் பண்ண பாக்குறேன்னா இதெல்லாம் அதெல்லாம் விட்டு விலகுன்னு நினைக்கிறேன். எப்பெல்லாம் நான் ஆண்டவருக்கு எனக்கு டைம் கொடுத்தும் அதை நான் புறக்கணிக்கிறேனோ அப்பொழுது எனக்குள்ள தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் இல்லை, மாறாக அவிசுவாசம் தான் இருக்குன்னு அர்த்தம். அவிசுவாசம் இருந்தா யாரு என்ன வழி நடத்துவா?
பிசாசு.
விளங்கிட்டா உங்களுக்கு? என்னால மனதார ஆண்டவருக்குன்னு நேரத்தை செலவிடுறதுக்கு வேலை இருந்தும் நேரம் இருந்தும் நான் எனக்கு கொடுக்க முடியலைன்னா அது அவிசுவாச இருதயம். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். தேவன் எதிர்பார்க்கிற இருதயம் அல்ல. தேவன் எதிர்பார்த்து விரும்புகிற விசுவாசத்தோடைய இருக்கக்கூடிய இருதயம் அல்ல, அது அவிசுவாச. அப்ப என்ன செய்வாங்கன்னா, ஆண்டவர் புறக்கணிக்கிறவங்க எல்லாம் அவிசுவாசிகள் என்று வேதம் சொல்லுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க, மத்தேயு 14:31.
உடனே இயேசு கையை நீட்டி அவனைப் பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
அப்போ இதுல ரெண்டாவது அந்த வசனத்தின் அடிப்படையில என்ன காரியத்தை கற்றுக் கொடுக்காரு ஆண்டவர்?
ஏன் சந்தேகப்பட்டாய்?
சந்தேகப்பட்டாங்க. அப்போ சந்தேகப்படுற காரியம் இருக்கும் இல்லையா? சந்தேகப்படுறது இருக்கும். தேவன் விரும்புகிற விசுவாசம் அங்க இல்லை அப்படின்னா அங்க சந்தேகம் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கும்? தேவனை புறக்கணிப்போம் இல்லையா? விசுவாசத்தோட செயல்பாடு இருக்கும் போது ஆண்டோடைய வார்த்தை கிடைக்கும் பொழுது விசுவாசித்து ஆண்டவர் மட்டும் போதும்னு செயல்படுறவங்க ஒரு டீம். இப்போ அவிசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது தேவன் எதிர்பார்க்க விசுவாசம் ஒரு மனுஷனிடத்துல இல்லை அப்படின்னா இதுல முக்கியமா அறிஞ்சு கொள்ள வேண்டியது ஒண்ணு, ஆண்டவரை புறக்கணிப்போம். இன்னொன்னு, விசுவாசமே இருக்காது. அந்த எதுக்கு அடுத்தாலும் ஒருவேளை நடக்குமோ நடக்காதோ, இருக்குமோ இருக்காதோ, இப்படிப்பட்ட பல விதமான குழப்படிகள் இருந்துட்டு. புரிஞ்சுதா புரியலையா?
ஆமா.
அதான் ரொம்ப கவனமா இருக்கணும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற ஒரு விரும்புகிற ஒரு காரியம். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம், இப்ப பாவத்தை நீ அறிக்கை செஞ்சுட்ட, ஏன்னா ஆண்டவருக்கு அடுத்த ஸ்டெப்பு வளரணும்னா இதுதான் வழி. பாவத்தை அறிக்கை செய்யற, எப்படி அறிக்கை செய்யறோம்? விட்டுட்டு எனக்கு இது சரியா இருக்கு சரியில்லைங்கிறத யோசிக்க கூடாது. இது ஆண்டவருக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத உணர்ந்து நான் செய்யணும். இது ஃபர்ஸ்ட் காரியம். அறிக்கை செய்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்றுட்டேன்னா பாவமன்னிப்பை பெற்றுங்கிறதுக்கான அடையாளம் ஒண்ணு, என்னை தாழ்த்துறேன், இது பெறுவதற்கு பெற்றுட்டேனாங்கிறதுக்கு அடையாளம் நான் எனக்கு மன்னிப்பு கேட்டது போல நான் பிறர் எனக்கு செய்த விரோதமாய் செய்த பாவத்தை நான் மன்னிக்கிறது. மூணாவது, ஆண்டவர்ட்ட இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரு என்று சொன்னால், ஆண்டவரே நீங்க எதிர்பார்க்கிற விசுவாசம் எனக்குள்ள வேணும்னு கேட்கணும். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆமா.
தேவனே நீங்க எதிர்பார்க்கிற விசுவாசம் எனக்கு வேணும். நான் பாவ மன்னிப்பை பெற்றுட்டேன், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றாச்சு, பாவ மன்னிப்பின் அடையாளத்தையும் பார்த்துட்டேன். ஆனா தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் வேணும்ல. அப்ப தேவன் விரும்புகிற எதிர்பார்க்கிற ஒரு விசுவாசம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு நான் கேட்கணும். தேவன் விரும்புகிற விசுவாசம் ரெண்டு விதமான காரியத்துல அடையாளத்துல சொன்னார். ஒன்று, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாடுகள் வந்தாலும் தேவனை நான் மறவாமல் துதிப்பது, தேவனை மட்டும் நோக்கி பார்ப்பது, அதுதான் தேவனை துதிக்கிறது. விளங்குதா உங்களுக்கு?
ரெண்டாவது, அவர் எப்படி என் வாழ்க்கையில நன்மை செய்வார் என்று சொல்லி காத்திருப்பது. எப்ப செய்வார்னு கேட்கறது இல்ல, எப்படியும் நன்மை செய்வார். புரியுதா புரியலையா?
ஆ.
நிறைய நேரத்துல எப்படியும் செய்வாருங்கிறத மறந்துடுவார். எப்ப செய்வீருங்கிறது இல்ல, எப்போது செய்வீருன்னு கேட்கணும் இல்லையா? விளங்குதா விளங்கலையா?
ஆ.
எப்படியும் செய்வார் என்பது எப்போது செய்வீர் என்று என்பது அல்ல. இன்னைக்கு நிறைய நேரத்துல அதை நம்ம செய்யறதே இல்லை. காத்திருக்கோம் காத்திருக்கோன்ட்டு கடைசியில ஆண்டவரே இவ்வளவு நாள் காத்திரே எப்படி என் வாழ்க்கையில அவர் செய்வார் ஐயா? அந்த ரெண்டு விசுவாசத்தை கேட்கறாரு. இதுதான் கர்த்தரோடு உள்ள உறவுல சரியா கொண்டு போகும். அப்ப எந்த பிரச்சனையும் என்னை மேற்கொள்ள முடியாது, காலதாமதமும் என்னை மேற்கொள்ள முடியாது, அதனால பிசாசு என்னை ஜெயிக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் எதிர்பார்க்க விசுவாசம் எனக்கு வேணும்னு சொல்லி ஜெபிக்கணும். புரியுதா? இதோட ஷார்ட் காரியம் என்ன அப்படிங்கும்போது, ஆண்டவர் ஆவியான கற்றுக் கொடுக்குற காரியம் என்னன்னா, ஆண்டவரே நீங்க எதிர்பார்க்கிற விசுவாசம் எனக்கு வேணும்னு சொல்லி ஜெபிக்கணும். இது நம்முடைய வாழ்க்கை. தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம் ரெண்டே அடிப்படை தான். அன்றோட வாழ்க்கையில என்ன சொல்ல, என் பிரச்சனை மாறுவதற்காக ஜெபிக்கிற காரியம் இல்ல. என் பிரச்சனை மாறாட்டா கூட உண்மை துதிக்கிறதை நான் மறக்க மாட்டேன், உமோடுக்குள்ள உறவை நான் எந்த சூழ்நிலையிலும் விட மாட்டேன்னு சொல்லி இருப்பதும், என் வாழ்க்கையில நன்மை தேவைப்படுது, அந்த நன்மை எப்படினாலும் என் வாழ்க்கையில கிடைக்கும் என்று சொல்லி உறுதியாய் ஆண்டவர் பாதத்துல காத்திருப்பது. இந்த விசுவாசத்தை தான் எதிர்பார்க்கிறார். இந்த ரெண்டு விசுவாசம் இல்லைன்னா, ஒண்ணு ஆண்டவரை நான் புறக்கணிப்பேன், இல்லைன்னா ஆண்டவருடைய காரியத்தை குறித்து வசனம் எவ்வளவுதான் கேட்டாலும் சந்தேகப்படுவேன். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆண்ணா.
எவ்வளவு வசனம் சொன்னாலும் சந்தேகப்படுவோம், எவ்வளவு வசனத்தை கேட்டாலும் அதாவது எவ்வளவு வசனம் சொன்னாலும் புறக்கணிப்போம், எவ்வளவு வசனத்தை கேட்டாலும் நாம என்ன செய்வோம், சந்தேகப்படுற காரியம் இருக்கும். அப்ப தேவன் விரும்புகிற விசுவாசம் மட்டுமே என்னை சந்தேகப்படாம, என்னை தேவனை புறக்கணிக்க விடாம செவ்வையான பாதையில நடக்கும். சரிதானா? கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.